வாக்காளர் பட்டியலில் தற்போது தீவிர சரிபார்ப்பு நடத்த வேண்டிய தேவை ஏன் வந்தது? தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் கேள்வி. மதுரை மாநகராட்சியில் 200 கோடி ரூபாய் சொத்து வரி ஊழல் குறித்து நடுவண் புலனாய்வுத்துறை விசாரிக்க anbumani ramadoss வலியுறுத்தல். துரோகி பட்டம் கட்டி கட்சியிலிருந்து வெளியேற்ற வைகோ முயற்சிப்பதாக மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா குற்றச்சாட்டு. தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் இன்றும் நாளையும் மழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். வாணியம்பாடியில் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதில் அதிகாரிகள் ஒருதலை சார்பாக செயல்படுவதாக கூறி வணிகர்கள் போராட்டம். திருச்சி மணிகண்டம் பகுதி மின்வாரிய அலுவலகத்தில் 10,000 ரூபாய் கையூட்டு பெற்ற வணிக ஆய்வாளர் அருளானந்தம் கையும் களவுமாக கைது. 4 சுங்கச்சாவடிகள் வழியாக அரசு பேருந்துகள் செல்ல விதிக்கப்பட்ட தடையை இம்மாத இறுதி வரை நிறுத்தி வைத்தது சென்னை உயர்நீதிமன்றம். மேட்டூர் அணையின் உபரி நீரால் நிரம்பி வழியும் செக்கான் ஏரி சாலையில் தண்ணீர் தேங்கியதால் 7 கிராமங்களுக்கு போக்குவரத்து பாதிப்பு. உதகை அருகே 16 வயது சிறுமியை ஏமாற்றி இரண்டாவது திருமணம் செய்த ராஜா என்ற இளைஞர் போக்சோ சட்டத்தில் கைது. ரஷ்யாவிடம் எரிபொருள் வாங்கும் இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு 500 விழுக்காடு வரி விதிக்க வகை செய்யும் சட்டத்திற்கு ட்ரம்ப் ஆதரவு.